கீர்த்தி அவளோட கணவரோடையும் மாமியார் மாமனாரோடையும் ஒரே வீட்டில் தான் இருந்தா. அவ கணவர் ராஜேஷ் வியாபாரம் செய்யலான்னு சொன்னபோது கீர்த்தி அதுக்கு ஒத்துக்கிட்டா. வீட்டில் இருக்க எல்லாரும் கூட அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதனால பேங்க்ல கொஞ்சம் லோன் எடுத்து ராஜேஷ் அவரோட வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னுட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும் போது எல்லாரும் வீட்டில் சரின்னு சொன்னாங்க. அவர் நினைச்ச மாதிரியே வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. முதல்ல வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போ ராஜேஷ், அம்மா இப்போதைக்கு வியாபாரம் நல்லா நடந்துட்டு இருக்குமா, அதனால வர லாபத்தில் வீட்டுக்கு நிறைய வாங்கி போடணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்காம எப்பம்மா வாங்க போகிறோம்? நான் உடனே போய் சோஃபா, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. ஐயோ, ஏங்க இப்படி எல்லாம் காசை வீணாக்குறீங்க? இப்போதான் நம்மளே படிப்படியாக முன்னேறிக்கிட்டு இருக்கோம். வர லாபத்தில் நம்ம ஏற்கனவே வாங்கின லோனை அடைக்கிற வழியை பார்க்கலாம்ல. காசு நிறைய வருது, லாபம் நிறைய வருதுன்னு இப்போவே எல்லாம் வாங்கி போயிட்டோன்னா பிற்காலத்தில் கஷ்டம் ஏதாவது வரும்போது அதை நம்ம கையை தாங்க கடிக்கும். அதுக்கு பதிலாக சேமிச்சு வைக்கிறது தாங்க நல்லது. ஏங்க இப்படி செலவு பண்ணணும்? நம்ம அனாவசியமாக செலவு பண்ண வேணாமே. இப்போ இருக்கிறதுலே சந்தோஷமாக தான் இருக்கோம். என்ன கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வீட்டுக்கு இந்த சாமான் வாங்குறது முக்கியம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்படியாம்மா? ஆ, உனக்கு இதை பற்றியெல்லாம் என்ன தெரிய போகுது? ஆமாம், நீயே ஏழை வீட்டிலேருந்து வந்த, அப்படிப்பட்ட உனக்கு இந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டால் அனாவசியமாக தான் தெரியும். நாங்கள் நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க தான். இது தேவை அது தேவைன்னு நினைப்போம். உன்ன மாதிரி கஞ்சித்தனமா எங்களால் இருக்க முடியாது. சமைக்கிறது தவிர என்ன தெரிஞ்சிட போதும் உனக்கெல்லாம் சொல்லு. வீடு நிர்வாகம் பண்ணுறது எங்களுக்கு உன்னை விட நிறைய அனுபவம் இருக்கு. எது எது வீட்டுக்கு தேவைன்னு எங்களுக்கு தானே தெரியும். பெரியவங்களுக்கு உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க வீட்டில் எதுவுமே வாங்காம வளர்ந்துருப்பீங்க, சிக்கனம் சிக்கனம்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டோன்னே கீர்த்தி கொஞ்சம் கோவப்பட்டு ரூம்குள்ள போயிட்டா. ஆனா ராஜேஷ் விடவே இல்லையே. வந்த காசுல டிவி, ஃப்ரிட்ஜுன்னுட்டு எல்லாம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. பேங்க் லோனை கட்டணுன்றதே மறந்துட்டாரு ராஜேஷ். அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல ராஜேஷ். ஆனா இதெல்லாம் வாங்கணும் இதெல்லாம் செய்யணும்னுட்டு அதுல மட்டும் கவனமா இருந்தாரு. நாட்கள் போச்சு. பேங்க் லோன் கட்டாததுனால ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். அப்ப அவரு கீர்த்தி கிட்ட வந்தாரு. கீர்த்தி அவகிட்ட, என்னங்க என்னங்க ஆச்சு, ரொம்ப பயந்து போயிருக்கீங்க, இப்ப வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க? வியாபாரம் இப்பெல்லாம் சரியா இல்லை கீர்த்தி. நான் வேற உன் சொன்ன பேச்சை கேட்காம வந்த வியாபாரம் எல்லாத்தையும் லாபம் எல்லாத்துலேயும் என்னென்னவோ வாங்கி போட்டுட்டேன். பேங்க் லோன் கட்ட முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் கீர்த்தி. என்ன பண்ண போறேனே தெரியல. என்னங்க என்னங்க நீங்க வந்த லாபத்துல கொஞ்சம் பணம் எனக்கு கொடுத்தீங்களே, அதெல்லாம் நான் பேங்க்ல சேர்த்து வச்சிருக்கேங்க. அதை வச்சு வேணா பேங்க் லோனை அடைக்கிற வழியை பாருங்க. பத்துமான்னு தெரியல, வீட்டு செலவை அதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு கீர்த்தி கொடுத்த பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் அடமானம் வச்சு அந்த வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் சரியா நடக்கல. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பேங்க் ஆஃபீஸரோட சேர்ந்து போலீஸும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
பாருங்க சார், பேங்க்ல இருந்து நிறைய தடவை நாங்க நோட்டீஸ் அனுப்பிட்டோம், நீங்க எப்படியாவது பணம் கட்டணும்னுட்டு சொல்லி. ஆனா நீங்க எதுக்குமே ரெஸ்பாண்டே பண்ணல. இதுக்கு மேல எங்களால டிலே பண்ண முடியாது. 2 நாள்ல பணம் கட்டலன்னா உங்க வீடை நாங்க ஜப்தி பண்ணிடுவோம் சார். நீங்க பார்த்து கொஞ்சம் பணத்தை கட்டுற வழியை பாருங்க சார். ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க சார். எப்படியாவது சம்பாரிச்சு நான் எப்படியாவது இந்த கடனை அடைச்சிடுறேன். 2 நாள்ல அவ்வளோ பணத்தையும் கட்டணும்னா நான் எங்க சார் போவேன்? என் நிலைமையும் புரிஞ்சுக்கோங்க சார். வியாபாரம் வேற சரியா நடக்கிறது இல்ல தெரியுமா? இங்க பாருப்பா, உனக்கு நான் 2 வாரம் இல்ல 2 நாள் தான் மேக்சிமம் என்னால டைம் தர முடியும். நீ அதுக்குள்ள உன் பணத்தை கொண்டு வந்து அடைக்கலனா எனக்கு வேற வழி இல்ல உன் வீடை ஜப்தி பண்றது தவிர. இதுக்கு நீ ஒத்துழைச்சுதான் ஆகணும். வீட்டுல இருக்க சாமான் எல்லாம் கூட நாங்க வெளியே போட்டுடுவோம். நீங்களும் வீட்டை விட்டு வெளியே கிளம்ப வேண்டியதான்.
அப்படி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. ராஜேஷ் வேற வழி இல்லாமல் யார்கிட்டயாவது கடன் கேட்டு பார்க்கலான்னு வெளியே போனார். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சப்போர்ட் பண்ணல, யாரும் அவருக்கு கை கொடுக்கல, உதவியும் செய்யல. ரொம்ப நொந்து போய் ராஜேஷ் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. அப்போ அவங்க அம்மா வந்து, என்னடா என்ன ஆச்சு? உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யார்கிட்டயாவது போய் காசு கேட்டியா? என்ன சொன்னாங்க? காசு தரேன்னாங்களா இல்லையா? அவங்க கொடுத்த காசை கொண்டு போய் பேங்க்ல கட்டுடா, அப்பதான் வீடு கிடைக்கும் நமக்கு.
அம்மா, நான் நிறைய பேரை கேட்டுட்டேம்மா. யார்கிட்டயும் காசு இல்ல, உதவி செய்ய மாட்டேன்னு கையை விரிச்சிட்டாங்கம்மா. என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப காசு கட்டலன்னா மறுபடியும் பேங்க்ல இருந்து ஆளுங்க வந்து வெளியே போக சொல்லுவாங்க.
ஐயோ, இப்ப என்னடா பண்ண போறோம்? எத்தனை தடவை உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னுட்டு. இருக்கிற காசு எல்லாத்தையும் இது அதுன்னு வாங்கி போட்டீங்க. இப்போ யாரு லோனு கட்டுறதா? இப்ப வந்து பேங்க்காரங்க திட்டிட்டு போனதுக்கு அப்புறமாவது கொஞ்சமாவது உரைக்குதா உங்களுக்கு? காசை தாம் தூம்னு செலவு பண்ணாதீங்க, சிக்கனமா இருங்க சிக்கனமா இருங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். ரெண்டு பேரும் என்னதான் திட்டினீங்க. இப்ப என்னங்க பண்ண போறீங்க? என்னாலெல்லாம் இந்த வீட்டை விட்டுட்டு போக முடியாதுங்க. இது நம்ம வாழ்ந்த வீடு. அந்த அக்கறையாவது உங்களுக்கு இருந்திருந்தா பண்ணிருக்க மாட்டீங்கல்ல. இப்ப வீடு நடத்துறதுக்கே நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உங்களுக்கு புரியுதா? அமைதியா இருக்காதீங்க, பதில் சொல்லுங்க.
எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. இப்ப ரோட்டுக்கு வந்துட்டோமே, இனி நான் என்ன பண்ண போறேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னே தெரியல.
பேங்க் ஆஃபீஸரும் வந்துட்டாங்க. அவங்க வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாததுனால, பணம் கட்டாதனால 4 பேரும் வீடை காலி பண்ணிட்டு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்றதுனே தெரியல. பேங்க் ஆஃபீஸர் அவங்க வீடை ஜப்தி பண்ணி அவங்க கிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கிட்டாரு. இவங்க ரொம்ப மனசுடைஞ்சு போயிருந்தாங்க. பேங்க் ஆஃபீஸர் அவங்க கிட்ட, நீங்க எப்போ பணத்தை எல்லாம் திரும்ப கட்டுறீங்களோ அப்பதான் உங்க வீடு திரும்பி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. என்னங்க, நம்ம ஒன்று பண்ணலாமா? ஞாபகம் இருக்கா, பிக்னிக் போகும்போது நம்ம மரத்தடியில் தங்கணும், அதையே வீடு மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோமே, அப்படியே இருந்துக்கலாங்க. அதில் ஒரு காசு கூட செலவாகாது. அந்த இடத்துக்கே போகலாம். மற்ற இடத்துக்கு போனால் செலவு தாங்க ஆகும். பேசாமல் செலவை கொஞ்சம் கம்மி பண்ணுற வழியை பார்க்கணும். இப்போ பணம் இல்லை நம்மக்கிட்ட.
சரிம்மா, நீ என்ன சொல்றியோ அப்படியே பண்ணலாம்.
எங்கே நீங்கள் கேட்டீங்க? நாம் சொன்னதை கேட்டிருந்தா நம்ம எல்லாரும் இப்படி ரோட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நீங்கள் இங்கே கேட்டீங்க.
என்னடி என் பையனையே ஏதோ குத்த சொல்லிக்கிட்டு இருக்க? எப்ப பாரு அவனை குத்த சொல்றதே வேலையா போச்சு. இன்னொரு தடவை அவனை சொன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். இவ்வளோ நடந்திருக்கு, ஆனாலும் உங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா அத்தை நீங்க? ஆ, இன்னும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க? இந்த நேரத்துலயாவது என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கிற வழியை பாருங்க. திட்டாதீங்க அத்தை, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க
அம்மா, நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சுமா. எதுக்குமா இப்ப கீர்த்திய குத்த சொல்லிக்கிட்டு இருக்க? அடுத்தது நடக்கிறத என்ன என்ன செய்யணுன்ற வழிய பார்க்கலாம்
அப்படின்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்து ஒரு மரத்து கீழே அந்த வீட்டிலேயே தங்கலாம்னு நினச்சாங்க. கீர்த்தி அவளோட ஃப்ரெண்டோட உதவினால கொஞ்சம் காசு வாங்கி வீட்டுக்கு தேவையான எல்லா மல்லிகை சாமானியும் வாங்கினா. மரத்து பக்கத்துலேயே வரகடுப்பு வச்சு அவங்க அதிலே எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சமையல் செஞ்சு வியாபாரம் பண்ணலான்னுட்டு கீர்த்தி ஒரு சின்ன கடை ஒன்று போட்டா. அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே போட்டா அந்த கடைகளை. கீர்த்தி இப்படி தினமும் டிஃபன் பண்ணி விற்று அந்த வருமானத்துல தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தா. ராஜேஷ் கூட கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. இப்படி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத வச்சு வீடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க அவங்க. என்னங்க நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. ஏங்க தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க? இப்படி நீங்க கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் தான் இட்லி கடை வச்சிருக்கேனே, டிஃபன் கடை நடத்துறதுல வியாபாரத்துல நல்ல லாபம் வருது. அதை வச்சு குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன். நீங்க நம்ம வியாபாரத்தை போய் பார்க்க ஆரம்பிங்கங்க, கண்டிப்பா முன்னேறுவீங்க பாருங்க. இந்த தடவை வர லாபத்தை செலவு பண்ணாம சேர்த்து வச்சா நம்ம இழந்த எல்லாத்தையும் மீட்டு எடுத்துடலாங்க
சரி கீர்த்தி, நீ என்ன சொல்றியோ அதையே செய்யற. இந்த தடவை கண்டிப்பா போன தடவை தப்பு பண்ண மாதிரி பண்ணிட மாட்டேன். வர லாபத்தை சேர்த்து வச்சு நம்ம வீடு முதல்ல மீட் எடுக்கணும்.
அப்படின்னுட்டு கீர்த்தி பாட்டுக்கு தினமும் அவளோட இட்லி வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்படி டிஃபன் கடை நடத்தி அதில் நல்ல லாபத்தை பார்த்தா கீர்த்தி. தினமும் கஷ்டப்பட்டு உழைச்சு வர காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்து மாமியாருக்கு பெருமையா இருந்தது. அவங்களும் நான் கீர்த்திக்கு உதவி செய்யறேன்னு ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க கீர்த்திக்கு. இவங்க ரெண்டு பேரும் இங்க உழைக்க வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். அவரோட செருப்பு கடை வியாபாரத்தை பார்த்தாரு. படிப்படியா இன்னும் கஷ்டப்பட்டு உழைச்சு நல்ல லாபத்தை பார்த்தாரு. இப்போ கீர்த்தியும் ராஜேஷும் சந்தோஷமா இருக்காங்க. கடன் இல்லாம எப்படியாவது இருக்கணும்னுட்டு காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு முதல்ல அவங்க அடமானம் வச்ச எல்லா நகைகளை மூட்டெடுத்தாங்க. இன்னும் கஷ்டப்பட்டு உழைச்சு நல்லா காசு சேர்த்து அவங்க வீடை மூட்டெடுத்தாங்க பேங்க் கிட்ட இருந்து. அப்புறம் அந்த மர வீடை காலி பண்ணி எல்லாரும் பழையபடி அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. குடும்பமா இப்ப சந்தோஷமா இருக்காங்க. கௌசல்யா கீர்த்தி இந்த மாமியார் மருமக பயங்கர நக்கல் பிடிச்சவங்க. எப்ப பாரு சண்டை போடுவாங்க. ஆனா இவங்க சண்டைய பாக்குற எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும். ஒரு நிமிஷம் சண்டை போட்டா அடுத்த நிமிஷமே சேர்ந்துருவாங்க. இப்படிதான் அவங்க இருந்தாங்க.
கீர்த்திக்கு யூடியூப்ல குக்கிங் வீடியோ எல்லாம் பார்த்து சமைக்கிற பழக்கம் நிறைய இருந்தது. தினமும் ஏதாவது வீடியோவை பார்த்து சமைப்பா. ஆனா அதை யாராலையும் சாப்பிட முடியாது. அப்படிதான் ஒரு நாளைக்கு யூடியூப்ல தோசைக்கா பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்த்து அதை செஞ்சு வச்சிருந்தா கீர்த்தி. எல்லாருக்கும் பரிமாறணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. என்ன இது, வெளியே போயிருக்க மாமாவையும் அத்தையும் இன்னும் வீட்டுக்கு காணோம். இவங்க வீட்டுக்கு வந்தோன்னு ஆசை ஆசையா நான் சமைச்சதை பரிமாறலான்னு பார்த்தா இவங்களை காணுமே. அதுவும் வேணா என் கணவரையும் காணோம். என்னதான் பண்றாங்களோ இவங்கெல்லாம். அப்பதான் வீட்டுக்கு வெளியே கௌசல்யா, ராமு, அதுக்கப்புறம் அவங்க பையன் ராஜேஷ் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜேஷ் அவங்க கிட்ட,
என்னம்மா அப்பாவும் நீயும் இங்க தோட்டத்துல இருக்கீங்க? வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. இருந்தாலும் கீர்த்தி உங்களுக்காக பிரியாணி பண்ணிருக்கால.
என்னடா எங்களை கேக்குற? நாங்க ஏன் இங்க இருக்கோன்னு உனக்கு தெரியாதா என்ன? ஆமா, நீ ஏன் வீட்டுல இல்லாம இங்க இருக்க? நாங்க எதுக்கு வந்திருக்கோமோ அதுக்கு தான் நீயும் வந்திருக்க.
அம்மா, ஆமாம்மா, கீர்த்தி இன்னைக்கு தோசைக்கா பிரியாணி பண்ணிருக்காளாம். ஐயோ, அது சாப்பிடுறதுக்கு நான் இங்க ஓடி ஒளியறதே பெரிய வேலை. போன வாட்டி ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி தான் பண்ணி நான் சாப்பிட்டு எனக்கு பேதி தான் ஆச்சு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனேனே, ஞாபகம் இருக்கா? சரி சரி, எல்லாரும் இப்படி பயந்துகிட்டே இருந்தா எப்படி? எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ள போக தானே செய்யணும். இப்பவே பயங்கரமா மழை வரா மாதிரி மேகம் எல்லாம் இருட்டா இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ள போலாம், தைரியமா வாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் தைரியமா வீட்டுக்குள்ள போனாங்க. கீர்த்தி இவங்க எல்லாரும் வந்ததை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஹாஹா, நான் உங்க எல்லாருக்காகவும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ லேட்டா வந்தா எப்படி? சரி சரி, போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாங்க, பிரியாணி பரிமாறுறேன்.
அது வந்து கீர்த்தி, இன்னைக்கு என் கூட வேலை செய்யறவங்களோட பையனோட பர்த்டே, அதான் அங்க போனோம். அங்க பேசிட்டு அப்படியே அவங்க கூட பிரியாணி தான் போட்டாங்க. சாப்பிட்டு வரதுக்கு லேட் ஆச்சு.
ஏங்க, நானும் பிரியாணி தான் பண்ணிருக்கேன்.
ஐயோ, அப்படியா கீர்த்தி? அப்ப நான் நீ பண்ண பிரியாணிய நீ அம்மா அப்பா சாப்பிடுங்க. நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன், இவங்க தான் சாப்பிடல. எனக்கு பார்சல் வேலை கொடுத்துருக்கான். என் ஃப்ரெண்டு என்ன தப்பா நினைச்சுப்பால, கீழே கொட்டினா நான் சாப்பிடுறேன்.
என்னப்பா ராஜேஷ், அதான் கீர்த்தி சொல்லறால, அவ ரொம்ப ஆசையா சமைச்சிருக்கா பிரியாணிய. உன் மனைவி உனக்காக சமைச்ச பிரியாணிய சாப்பிடலனா எப்படி? அவ மனசு வருத்தப்படும்ல. அதனால நீயும் கீர்த்தியும் ஒன்னா உட்காந்து பிரியாணிய நல்லா சாப்பிடுங்க. நீ கொண்டு வந்த பிரியாணிய நானும் அப்பாவும் சாப்பிடுறோம் அப்படின்னு கௌசல்யா சொல்லிட்டு மனசுக்குள்ள, இப்ப தெரியுதா என் அவஸ்தை என்னன்னுட்டு? அட பாவி, நீ உன் பொண்டாட்டி பண்ண பிரியாணி எங்க தலையிலே கட்ட நினைச்சிட்டியா? இப்ப பாரு அவ செஞ்ச பிரியாணிய சாப்பிட்டு என்னெல்லாம் ஆக போகுதுன்ட்டு. ஏண்டா எங்களையே பந்தயத்துக்கு வைக்கிற நீ? இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்த ராமு,
மருமகளே, எப்ப பாரு நீ சமைக்கிற, நாங்க சாப்பிடுறோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ இவ்ளோ வேலை செய்யறத பார்த்தா. இன்னைக்கு ஒரு நாள் நீ உட்காரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து உனக்கு பரிமாறுறோம். நீ ஹாயா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு.
ஐயோ, நானே ஏதோ விதவிதமா ட்ரை பண்ணி இவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா இவங்க என்ன நமக்கே திருப்பி விடுறாங்க. அம்மாடியோ, ஏதாவது நான் சமைச்சதை சாப்பிட்டு எனக்கு ஏதாவது வாந்தி பேதி வந்துருச்சுன்னா அவ்வளோதான் மனசுக்குள்ள அப்படி நினைச்சிட்டு கீர்த்தி வெளியே, மாமா இப்ப எதுக்கு நான் பண்ண பிரியாணியை சாப்பிடணும்? அவர் வேற பார்சலுக்கு பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கார்ல, அதே நம்ம 4 பேரும் சாப்பிடலாம். வேணும்னா நான் பண்ணதை வெளியே கொடுத்துடலாம். என்னங்க உங்களோட அறிவே அறிவுதான். நல்ல வேலை கீர்த்தி பண்ண பிரியாணிய யாரும் சாப்பிட விடாம பண்ணிட்டீங்க. இல்லைன்னா இன்னைக்கு அவ பண்ண பிரியாணிய சாப்பிட்டு நாளைக்கு வாந்தி பேதி வந்து நாம தான் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கணும். உங்க பையன் அதுக்கு மேலங்க ரொம்ப தான் பண்றான்.
நான் இவ்வளவு நாளா கீர்த்தி கிட்ட ஒரு விஷயத்த கவனிச்சேன். கீர்த்தி சமைக்கிறத எல்லாருக்கும் பரிமாறுவாளே தவிர அவ சாப்பிடவே மாட்டா. அதான் தெளிவா நீ சாப்பிடுமா கீர்த்தின்னு சொன்னோன்னு உஷாரா எஸ்கேப் ஆயிட்டா பாத்தியா?
இப்படி எல்லாம் நடந்துட்டு இருந்தா கூட கீர்த்தி யூடியூப்பை பார்த்து சமைக்கிறதா விடவே இல்லை. அவ பாட்டுக்கு அதை பண்ணிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு நாளைக்கு பயங்கரமா மழை பெஞ்சு வீடு முழுக்க சுத்தி வெள்ளம் வந்துருச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துருச்சு. அப்போ ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும் எல்லாரும் சேர்ந்து பக்கத்துல இருக்க ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சாங்க. நாட்டு நடப்பு என்னன்னே தெரியாம கீர்த்தி யூடியூப்ல பார்த்து சமைக்கிறதாவும் இருந்தா. கீர்த்தி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு வெளியே வந்து பாரு, எவ்வளோ தண்ணி இருக்கு, நாங்கெல்லாம் தண்ணியில இருக்கோன்னு. ஆ இருங்க இருங்கத்த, 5 நிமிஷத்துல வந்துடுறேன். 5 நிமிஷத்துல சமையல் முடிஞ்சிடும். முடிச்சோன்னே நாங்க வந்து பாக்குறேன் என்னன்னு. அம்மாடியோ, இவ்ளோ வெள்ளத்துலயும் வெள்ளம் கூட வந்ததுன்னு தெரியாம உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்காளா இவ? நீயும் யூடியூப் சமையல் பைத்தியமும். ஐயையோ, இந்த பொண்ணை வச்சுட்டு நாங்க படுற பாடு இருக்கே. வெளியே வந்து பாருமா, கொஞ்சம் வெள்ளத்துல நாங்க எல்லாரும் தவிக்கிறத. வெளியே வந்து பார்த்தாதான் தெரியும். எப்ப பாரு யூடியூபு சமையலு கிமையலுன்னுட்டு எல்லாம் எங்க தலை எழுத்து. ஐயோ அத்தை, ஏன் இப்படி என்ன பாராட்டுறீங்க? எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு வாயாடிக்கிட்டே வெளியே வந்தா கீர்த்தி. என்னத்த நீங்க வீடு முழுக்க டேப்பை திறந்து விட்டு தண்ணி ஆக்கி வச்சிருக்கீங்க? இது எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? வேலை செய்யறவங்களும் இந்த மழையில வரல. ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு இது நான் ஒன்னும் டேப் திறந்து விட்டு வந்த தண்ணி இல்ல, இது வெளியே மழை பெஞ்சு வெள்ளை தண்ணி தான் உள்ள வந்திருக்கு. அத முதல்ல புரிஞ்சுக்கோ. ஐயோ, இப்ப நம்ம எல்லாரும் வெளியே போயிட்டா நான் பண்ண சமையலை யாரு சாப்பிடுவாங்களா அத்த? அம்மாடி, நீ வேற ஏதாவது கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. சீக்கிரமா வந்தனா எல்லாரும் வெளியே போய் வேற இடத்துக்கு போகணும். கவர்மெண்ட்ல இருந்து எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு வேற இடத்துக்கு போக சொல்லி.
சரிங்க அத்தை, அப்ப நான் இப்பவே வரேன். கீர்த்தி வேற ஏதாவது இடத்துக்கு போனா அவளுக்கு டைம் பாஸ் ஆகாதுன்னுட்டு ஃபோனு, பவர் பேங்க்கு, சார்ஜரு, அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ், சமையல் செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பேக் பண்ணா. எல்லாரும் கிளம்பி வேற இடத்துக்கு போகணும்னு நினைச்சாங்க. அப்பாடா, மழை நின்னுடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வெள்ளம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னா வீட்டுக்கு போயிடலாம். அப்ப அங்க இருந்த சுஜாதா, அண்ணி, இந்த மழை காலம் வந்துட்டாலே நம்ம எல்லாருக்கும் கஷ்டமாயிடுது. வெள்ளம் வேற ஊருக்குள்ள வந்துடுது. ஊர்ல இருக்க தலைவர்கள் தான் ஏதாவது சேர்ந்து நம்மளோட பாதுகாப்புக்கு நல்ல ஒரு தீர்வா சொல்லணும். என் வீட்டுக்காருக்கு வேற கொஞ்சம் உடம்புக்கு முடியல, பசி வேற எடுக்குதுன்றாரு. நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா எங்க அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. சித்தி, எதுக்கு இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? சமையல் தானே நான் பண்ணிடுறேன். நான் எதுக்கும் கேஸ் ஸ்டவ், கொஞ்சம் சமைக்கிற சாமான் எல்லாம் எடுத்துட்டு தான் வந்தேன். இப்பவே நான் சித்தப்பாக்கு எல்லா சமையலையும் செஞ்சு தரேன். அம்மாடி கீர்த்தி, கீர்த்தி நில்லு. நீ பாட்டுக்கு சமைக்கிறேன்னு ஏதோ ஆர்வ கோளாறுல போய் ஏதோ செஞ்சிடாத. இப்பவே பாவம் அண்ணனுக்கு உடம்புக்கு முடியலையாம். நீ வேற சமைச்சு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அந்த பழி உன் மேலதான் போய் விழும். உனக்கு சமைச்சு பார்க்க அவரா கிடைச்சாரு? இப்பவே போய் என் பையன் கிட்ட எல்லாத்தையும் சொன்னாதான் உண்டு. நீ வேற ஆர்வ கோளாறுல ஏதாவது சமைச்சு விட்டு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க தான் எல்லாத்துக்கும் வந்து நிக்கணும். அவருக்கு உடம்பு சரியில்லைன்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா ராஜேஷை கூப்பிடுறதுக்கு உள்ள போனாங்க. அதுக்குள்ள கீர்த்தி ஒரு கேஸ் ஸ்டவ் ஒன்று போட்டு தோசை கல்லை வச்சு தோசை சுட்டுக்கிட்டு இருந்தா. அங்க இருந்தவங்க எல்லாம் இந்த பார்த்துட்டு இருந்தாங்க. கௌசல்யா அது எல்லாத்தையும் பார்த்துட்டு, டேய், இவ சும்மா இருக்க மாட்டா போல இருக்கேடா, எல்லாருக்கும் சமைச்சு போட போறா. ஐயையோ, இவ சமையலை சாப்பிட்டு எல்லாருக்கும் என்ன ஆக போதோ, நம்மள என்ன பண்ண போறாங்களோ பயமா இருக்கு.
எனக்கும் அதே பயந்தாமா இருக்கு. யாராவது அடிச்சிருவாங்களாமா? இருங்கடா இருங்க, நீங்க பாட்டுக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். எல்லாரும் அங்க ஒழுங்கா சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
அப்படின்னுட்டு எல்லாரும் கிடுகிடுகிடுன்னு அங்க போனாங்க. அங்க எல்லாம் கீர்த்தி செய்யற தோசைய பிளேட்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் இவங்க 3 பேரும் பார்த்து அதிர்ச்சியானாங்க. யாருக்கும் எதுவும் இல்லைல்ல? அண்ணி, எதுவும் ஆகல நீ, எல்லாரும் நல்லா தான் இருக்கும். கீர்த்தினால இன்னைக்கு எல்லாரும் நாங்க நிம்மதியா சாப்பிட்றோம். ஏதோ என் வீட்டுக்காரர் கூட பசியோட இருந்தாரு. கீர்த்தியோட தோசை சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பா உட்காந்துருக்காரு பாருங்க. சின்ன குழந்தைங்கெல்லாம் பசியில அழுதுட்டு இருந்தது. கீர்த்தி தான் எல்லாருக்கும் தோசை சுட்டு கொடுத்தா. இப்ப எல்லாரும் ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கோம். உங்க மருமக தான் நாங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணமே. அவளுக்கு தான் நன்றி. அம்மாடி கீர்த்தி, என்ன ஒரு ஆச்சரியம், இன்னைக்கு இவ்ளோ நல்லா சமைச்சிருக்க. ஐயோ அத்தை, நான் எதுவும் பண்ணல. நீங்க தான் எல்லா மாவையும் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்களா, அதுல கொஞ்சோண்டு ஒரு பொடி மாதிரி கலந்து தோசை சுட்டேன், அவ்வளோதான் அத்தை. இதுல நான் எதுவும் பண்ணல, எல்லாம் உங்களுக்கு தான். ஆனாலும் ஊர்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் நீ சமைச்சு போட்டிருக்கல, நன்றி.
அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வெள்ளத்தால வீடு எல்லாம் நாஸ்தியா இருந்தது. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணா கீர்த்தி. கொஞ்ச நாட்களுக்கு கீர்த்திக்கு கௌசல்யாவே எப்படி விதவித விதமாக சமைக்கணுன்றத சொல்லியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கீர்த்தியும் யூடியூப் விட்டுட்டு அவங்க கிட்டேயே கத்துக்கிட்டா. அப்படி கொஞ்ச நாட்கள் கழிச்சு கீர்த்தி விதவிதமா சமைக்க கத்துக்கிட்டு எல்லாருக்கும் பிடிச்சதை சமைச்சு போட்டு எல்லாரையும் ரசிக்கிற மாதிரி வச்சா கீர்த்தி. சந்தோஷமா.